Hi, hello, welcome.
வாங்க.
எஸ், வாங்க.
అక్కడ
அர்த்தமா? ஓஹோ, லா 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 லா. கிடைத்து விட்டது லா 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 லா.
ம்.
ம் பாடலை பாட மாட்டேன். வாப்பா சீனா, welcome. சாப்பிட்டியா தம்பி? டாடிமா, சீனா ஹாய் சொல்றாரு உனக்கு.
ஹாய் சீனா. டண்டனகா சீனா.
சீனா சீனா ஹாய் சொல்றாரு. இதுக்கு மேல நான் எதுவும் பாட மாட்டேனடா. கண்ணில் ஏதோ டஸ்ட்டு விழுந்துருச்சு. அடேங்கப்பா, மாசா இருக்கீங்களே சார், கியூட்டா. ஹாய் சக்திவேல், சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க?
சக்திவேல் கவுண்டர்னா யாரு?
டிப்பு. ம் அட்டா. ம் ஹாய், சாப்பிட்டாச்சா எல்லாரும்?
நானு.
Good evening everybody, everyone good evening.
அப்படியே
Like போடாதவங்க லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
அப்படியே இந்த வாழை இலையை போட்டு
ராஜ் மைண்ட் வாய், ஹாய் ஹாய் தலா அஜித், welcome யா. எப்படி இருக்கீங்க ராஜா? ஹாய் சரவணன், நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ, நான் சாப்பிட்டேன்ப்பா சாம்பார். இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட்டேன்.
வாழை இலையை போட்டு சாம்பாரை ஊற்றி கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மீன் கறி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வச்சு அப்படியே நறுக்கு நறுக்கு கடிச்சு தின்னணும்னு ஆசை.
குட் நைட். ம்
எப்போ செய்யலாம்?
ம்
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சிடலாமா?
ம் செஞ்சுட்டா போச்சு.
எல்லாரும் வந்துருங்க சாப்பிட்றதுக்கு. நமக்கு சோறு தான் முக்கியம்.
வணக்கம் minor nought nought seven official, hi.
சோறு தான் முக்கியம்.
வணக்கம்.
பல கெட்டப்பில் வருவேன் நான், தெரியும்ல?
ஹாய்.
ஒரு நாள் ஆனந்த்ராஜ் கெட்டப்பு, ஒரு நாள் ரஜினி கெட்டப்பு, ஒரு நாள் விஜயகாந்த் கெட்டப்பு, ஒரு நாள் கமல் சார் கெட்டப்பு, அதுக்கப்புறம் விஜய் கெட்டப்பு, எல்லாத்துலேயும்.
ஆமாம் ஆமாம், நாளைக்கு வீட்டில் விருந்து.
ஓகே, சரி, லைக்கை போடுங்க சாமி. அப்படியே ஊமை குத்து உள் குத்து மாதிரி பார்த்துங்க இருக்கிறீங்க. மறந்துடுங்க. லைக்கை போடுங்க போடுங்க. அப்போ தான் உங்கள் வீட்டில்.
மழை பெய்யாதுங்க. இங்க தான் மழை பெய்யும், இடி இடிக்கும், புயல் வரும், தூக்கம் வராது.
ஓ! அப்பாஸ் அப்படியா? பாகிஸ்தான்ல இருக்கீங்க?
நல்ல தண்ணி தான் வரும்.
பாகிஸ்தான்ல ஆஸ்திரேலியாவா?
எங்க ஊர் பேரு
படிச்சுட்டேன் அப்பாஸ் பிரதர், படிச்சுட்டேனே.
மதராஸ். உங்க ஊர் பேரு சென்னையா?
தென்ராசா?
எங்க ஊ எங்க ஊர் பேரு மதராஸ்.
பொன்ராசா? வெள்ளிக்கிழமை நான் மட் சாப்பிட மாட்டேன்.
உங்க ஊர் பேரு என்ன சொல்லுங்க?
சனிக்கிழமை சாப்பிடுவேன். வாங்க பூர்ணிமா, welcome. சும்மா அவர் ஏதோ கிண்டல் பண்றார் பிரதர். நாங்களும் வெள்ளி சனி அவ்வளோ செய்ய மாட்டோம்.
ஆனா நான் செய்வேன். சனிக்கிழமை செய்வேன்.
அவர் சும்மா கிண்டல் பண்றார். லொலோலாய் சும்மா காசுலாம் இல்லை, சும்மாவே.
வெள்ளி வெள்ளிக்கிழமை செய்வேன். சனிக்கிழமை செய்வேன். ஞாயிற்றுக்கிழமை சொல்லவே வேணாம்.
அப்புறம் என்னோட லாங்குவேஜ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலன்னா அப்புறம் எப்படி பிரதர் நான் பேசுறது?
அத சொல்லுங்க. லாங்குவேஜ் தான் தெரியலையே, அப்புறம் எதுக்கு பேசுறீங்க? வாய மூடுன்னு கம்முன்னு இருங்க.
<laughs>
யார் சாமி மூணு பேர் பார்க்குறீங்க? கத்துங்க. கத்தி பேசுங்க. சத்தமா, இன்னும் சத்தமா.
I don't know English Ji. How to speak English?
எனக்கு ஒரே ஒரு இங்கிலீஷ் தான் தெரியும்.
ம்.
என்ன இங்கிலீஷ்னா,
ம். சொல்லு ஜி, சொல்லு.
I is full of stars, Sea is full of fishes.
ம். கம்முனு డాడీ మనీ రైమ్స్ పాడకూడదు, కమ్మునిరు. ఆ తిప్పు లైట్గా ఇట అట్ట పెట్టు. ఇద్దరు ఈ నేను పెడతాను, ఇట్ట పట్టుకో. ఆ లైట్ అన్నీ అక్కడ ఉంది, దాని నుంచి ఇట్ట తెస్తుంది.
Hi.
Hi, hello.
Ungal Ungal ஓட்டு சுமி சதீஷ் அவர்களுக்கு.
ஆமாம், அதே தான். லைக் பண்ணுங்க. கம்.